கல்வி மாநில பட்டியலுக்கு போனதுக்கு காரணமும் திராவிட கட்சிகள் தான். சமத்துவ சுடுகாடை மட்டும் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன்? எனக்கான நதிநீர் உரிமை இல்லை. இப்படி எல்லா இதவே நீ பக்கத்து மாநிலத்தில் சொல்லேன் போய், கேரளாவில் சொல்லு, அணு அணு உலை வச்சுக்கன்னு சொல்லு, ஆந்திராவில் சொல்லு, கர்நாடகாவில் சொல்லு, இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் டெல்லியின் கங்காணியாக இருந்து திராவிடம் செஞ்சு கொடுத்துருச்சு. காங்கிரஸும் திமுகவும் தான் கச்சத்தீவை விட்டு கொடுத்ததுக்கு காரணம்னு எல்லாருக்கும் தெரியும். எண்ணூற்றி நாற்பது மீனவர்கள் இது வரைக்கும் இறந்துருக்குறாங்க. ஆயிரக்கணக்கான மீனவர்கள் உடல் ஊனமுற்று இருக்கிறாங்க. அதுக்கு பிரதிபலனாக இந்தியா வந்து இலங்கையிடமிருந்து வாட்ச் பேங்க்ன்ற ஒரு பகுதியை வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்குது. நம்ம நம்மக்கிட்ட இருந்து இந்தியம் இந்திய தேசியம் பேசி இடுக்கி மாவட்டத்தை வாங்கி அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு நம்மளுக்கு முல்லை பெரியாற்று சிக்கலை ஏற்படுத்தி விட்டுருக்காங்களோ, அதே போல் அப்போ கச்சத்தீவை கொடுத்துட்டு அவன்கிட்ட இருந்து வாட்ச் பேங்கை யாருக்காக வாங்கியிருக்காங்கன்னா கேரளாவை சேர்ந்த மீனவர் நலனுக்காக வாங்கியிருக்கிறாங்க. படித்தது திராவிடத்தாலேன்னு வச்சுக்கிட்டாலும் கூட என்னுடைய வேளாண் உரிமை பறிபோனதும் திராவிடத்தால் தான். என் முல்லை பெரியாற்று உரிமை போனது, நான் மேலூர் பகுதியில் விவசாயம் பண்ணுறேன். என்னுடைய முல்லை பெரியாற்று உரிமை இன்றைக்கி சி முல்லை பெரியாறு அணைக்கட்டின் உரிமை எனக்கு சிக்கலாகி நிற்கிறது திராவிடத்தால் தான். திராவிடத்தால் நம்ம பொம்பளை பிள்ளைய மாறாப்பை காப்பாற்ற முடியலங்க திராவிடத்தால்.
பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நாயகனார் தொல்லையா?
வணக்கம், என்னுடைய பேர் சீமா. நான் வணிகவியல் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறேன். அதன் பிறகு வர்த்தக மேலாண்மை முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறேன். அதன் பிறகு இளங்கலை சட்டம் படித்து வழக்கறிஞராக தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். விவசாயம் பார்த்து கொண்டிருக்கிறேன். நாட்டின கால்நடைகளை சேகரித்து வளர்த்து கொண்டிருக்கிறேன். தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் செயல்பாட்டாளராக இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களுள் ஒருவராக இருந்து பணியாற்றி வருகிறேன். தமிழ் தேசிய அரசியல் எதுக்காக தேவை அப்படின்னு சொல்லி பா பார்த்தோம்னா, திராவிடத்துக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் என்ன பிரச்சனை அல்லது என்ன முரண், அது செய்யாத இது என்ன செஞ்சிட போது, இது செய்யாத அது என்ன செஞ்சிட போகுதுன்னு பார்த்தோம்னா, இங்கே எல்லாருமே திராவிடம் பேசுகிற எல்லாருமே சொல்ற ஒரு செயல், ஒரு செய்தி, சமூக நீதி வந்து திராவிடம் தான் பெற்றுக் கொடுத்தது, இடஒதுக்கீடை திராவிடம் தான் பெற்றுக் கொடுத்தது, கல்வியை திராவிடம் தான் பெற்றுக் கொடுத்தது. இது மாதிரி சமூக நீதி தளத்தில் மட்டும்தான் கல்வி, சமூக நீதி தளத்தில் மட்டும்தான் அவங்க சொல்றாங்களே தவிர வேற எந்த மாநில உரிமையும் அவங்க காப்பாற்றி வச்ச மாதிரி தெரியல. கல்வி மாநில பட்டியலுக்கு போனதுக்கு காரணமும் திராவிட கட்சிகள் தான். அது போய் இவ்வளவு நாளாச்சு. கல்வி மாநில பட்டியலுக்கு போயிடுச்சுங்கிறத பிரச்சனையே இப்ப சமீப ஆண்டுகளில் தான் நம்ம பேசுறோம். இவ்வளவு காலம் திராவிடம் திராவிடம் வந்து கள்ள மௌனம் தான் சாதிச்சது.
கல்வியை அவன் அபகரிச்சுட்டு போயிட்டான் டெல்லின்னு சொல்லி பேசலை. இப்போ நீட்டுக்கு பிறகுதான் இந்த கேள்வியை தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் இருக்கிறவங்க முன்வைக்கிறாங்க. கல்வி மாநில பட்டியலுக்கு எப்படா போச்சுன்னு பார்த்தோம்னா திராவிட கட்சிகளுடைய ஆட்சி காலத்துல தான் போயிடுது. அப்போ இவங்க சரியா செயல்பட்டாங்கன்னு கூட வச்சுக்குவோம். அவங்க மேல ஒரு பொது விமர்சனம் அல்லாமல் திராவிடத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கூட நாம் சரியாக பார்த்தோம்னாலும் கூட ஒரு வீட்டுக்கு நான்கு சுவரும் மேற்கூரையும் அவசியம். அப்பதான் அது வீடு. இவங்க சொல்ற சமூக நீதி சுவர் ஒன்று தான் இருக்கு, மிச்சம் மூணு சுவர் இல்லை, மேற்கூரை இல்லை. தமிழ் தேசியம் வந்து இந்த சமூக நீதியும் உள்ளடக்கியதான் தமிழ் தேசியம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து அரசியலுக்குள்ள அரசியலாக பயணித்த பிறகு, தேர்தல் அரசியலுக்குள்ள வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்கப்படுது. இதுவரை புறந்தள்ளப்பட்ட சமூகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட அனைத்து சமூகங்களும் போட்டியிடணும்னு சொல்லி அதுல சாதிவாரி பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அப்ப தமிழ் தேசியம் என்பது சமத்துவத்தின் ஒரு குறியீடு தான், சமூக நீதியின் குறியீடு தான் தமிழ் தேசியம். இவங்க இந்த திராவிடம் வந்து அந்த ஒரு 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 தளத்தில் மட்டுமே செயல்படுறீங்க. நான் முழுசா ஏத்துக்கிட்டாலும் கூட ஒரு தளத்தில் செயல்பட்டு இருக்கிறீங்க. என்னுடைய நதிநீர் உரிமையை மீட்கலை, என்னுடைய மண் உரிமையை மீட்கலை, என்னுடைய வாழ் உரிமைகளை மீட்கலை, இப்படி எல்லாவற்றையும் வந்து நீங்க டெல்லிக்கு அடமானம் வச்சுட்டு போயிட்டீங்க. இப்ப அதான் சிக்கல். அப்ப இந்த ஒரு சவரை மட்டும் வச்சுட்டு அதுல யாரும் குடியிருக்க முடியாது. மிச்சம் மூணு பக்கம் சவர் வேணும் இல்லையா? ஒரு பக்கம் என்னுடைய இயற்கை வளம் வளம் என்ற சுவர் வேணும், இன்னொரு பக்கம் என்னுடைய ப மொழி பண்பாட்டு சுவர் ஒன்று வேணும், இன்னொரு பக்கம் என்னுடைய மண்ணுரிமை சுவ சுவர் வேணும். இது எல்லாத்துக்கும் மேற்கூரையாக என்னுடைய வாழ்வுரிமை சு சுவர் வேணும். இது எதுவுமே இல்லாமல் வெறுமனை நான் சமூக நீதியை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? சமத்துவ சுடுகாடை மட்டும் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன்? எனக்கான கல்வி இல்லை, எனக்கான வர்த்தக உரிமை இல்லை, எனக்கான தொழில் உரிமை இல்லை, எனக்கான நதிநீர் உரிமை இல்லை, இப்படி எல்லாமே என்னுடைய மொழி உரிமை இல்லை, இப்படி எல்லாமே போய் போயிடுச்சு. எல்லாத்தையும் போனதுக்கப்புறம் முன்ன நான் சமூக நீதி சமூக நீதினு சொல்லிட்டு இருக்கேன். இதே திராவிட கட்சிகள் தான் இப்போ வரைக்கும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. தமிழ் கட்டாயம் இல்லைன்னு சொல்ல து சொல்ல துணிஞ்சிட்டீங்க. தேர்வுகளுக்கு அர அரசு பள்ளிக்கூடத்தில் அரசு பொதுத் தேர்வுக்கு வந்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு தமிழ் கட்டாயம் இல்லைன்னு சொல்கிறீங்க. வேலை வாய்ப்புகளில் அரசு வேலை வாய்ப்புகளில் தமிழ் கட்டாயம் இல்லைன்னு சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த இன்னொரு திராவிட கட்சியினுடைய ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் நீ தமிழ் கற்றுக்கலாம் ரெண்டு வருஷத்துலன்றீங்க. அப்போ இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தில் போய் நீங்கள் இப்படிலாம் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஆனால் இங்கே மட்டும்தான் சமூக நீதின்ற பேரை சொல்லி இன்னமும் வந்து எங்களை இழிச்சவாயன் ஆக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. மூணு சதவீதம் பேர் எல்லாத்தையும் வச்சுக்கிறான், தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேரோட சாப்பாட்டை மூணு சதவீதம் பேர் சாப்பிட்டுக்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஏழு எட்டு சதவீதம் பேர் மிச்சம் இருக்க தொண்ணூற்றி தொண்ணூறு சதவீதம் பேருடைய சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க. அதுதான் இப்போ உங்களுடைய பார்வையில் சமூக நீதியாக வந்து நிற்கிது.
அப்போ இதை யார் சரி செய்கிறது? இதை சரி செய்கிற ஒரு கூறு தான் தமிழ் தேசியம். அதைத்தான் நாம் உள்வாங்க வேண்டியிருக்கு, அதைத்தான் ச நம்ம சரியாக கவனிக்க வேண்டியிருக்கு. இன்னும் எது நாசகர திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படும். கூடங்குளை கூடங்குளம் அணு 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 உலைகளை இங்கே தலையில் கட்டினீங்க. அணு கழிவை பக்கத்து மாநிலத்தில் எங்கேயாவது போய் தேசிய கட்சி இருக்கிற இடத்துல உங்களால் கொட்ட முடியுதா? ஆனால் தேசிய கட்சிகளெல்லாம் தமிழ்நாட்டில் பேசுகிறான், இதில் எந்த தப்பும் இல்லை, நம்ம நாடு வல்லரசாகிறதுக்கான அறிகுறி, இந்த திட்டத்தெல்லாம் ஏற்றுக்குங்கன்றான். இதவே நீ பக்கத்து மாநிலத்தில் சொல்லேன் போய், கேரளாவில் சொல்லு, அணு அணு உலை வச்சுக்கன்னு சொல்லு, ஆந்திராவில் சொல்லு, கர்நாடகாவில் சொல்லு. கர்நாடகா கோலார் தங்கவயல் தமிழர் வாழுகிற பகுதி, இன்னைக்கு முழுமையாக தமிழர் வாழுகிற பகுதி. அந்த கோலார் தங்க சுரங்கத்தில் இந்த அணுக்கழிவுகளை போய் கொட்டி வைக்கலான்னு ஒரு முடிவு எடுக்குது இந்திய அரசு. அதை காங்கிரஸும் பிஜேபி சேர்ந்து எதுக்குது, என் மாநிலத்துக்குள்ள அணுக்கழிவுலாம் வரவே கூடாதுங்குது. ஆனால் இங்கே இருக்க காங்கிரஸும் பிஜேபி என்ன சொல்லுதுன்னு பாருங்க, இங்கே இருக்க காங்கிரஸையும் பிஜேபி யார் தூக்கி சுமக்கிறதுன்னு பாருங்க. திராவிடத்துடைய திராவிடத்தால் நமக்கு இடஒதுக்கீடு கிடைச்சது, சமூக நீதி கிடைச்சதுன்னு பார்த்தோம்னா, இன்னொரு பக்கம் நம்ம நதிநீர் உரிமைகள் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறோம். மூணு பக்கமும் நதிநீர் சிக்கல் வச்சுருக்கிறோம். மூணு மாநிலங்களும் நம்மளை நதிநீர் கேட்ட உரிமைகளை கேட்டால் அடித்து வரட்டுவான். இன்னொரு பக்கம் நம்ம மீன் பிடிக்க போனால் அவன் சுட்டு வரட்டுவான். இது எல்லாமே செஞ்சது திராவிடம் தான் செய்யுது. அப்போ இது எல் இந்த இந்த சிக்கல்கள் எதையுமே முடிவு கட்ட திராவிடம் முன் வரதில்லை. ஏன்னா எல்லாத்தையும் டெல்லியின் கங்காணியாக இருந்து திராவிடம் செஞ்சு கொடுத்துருச்சு. இப்போ அண்ணாமலை வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டு இப்போ தான் புதுசாக ஒன்று ஏதோ கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த ரமணா திரைப்படத்தில் வந்து ஒரு வசனம் வருகிற மாதிரி, அடப்பாவிகளா இப்போ தான் நீங்கள் இதவே கண்டுபிடிக்கிறீங்களான்ற மாதிரி காங்கிரஸும் திமுகவும் தான் கச்சத்தீவை விட்டு கொடுத்தது காரணம்னு எல்லாருக்கும் தெரியும். அதை இப்போ தான் உங்கள் ஆர்டிஐயில் போட்டு கண்டுபிடிக்கிறாங்களாம். யாராவது ஒரு சாமானிய மக்கள் அதை ஆர்டிஐயில் போட்டு கேட்டால் அது நியாயம் இருக்குது. பத்தாண்டுகளாக இந்திய பேரரசை ஆளுகிற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் ஆர்டிஐயில் போட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த ஆர்டிஐயை இரவல் வாங்கி படித்து நாட்டினுடைய பிரதமர் தெரிஞ்சுக்கிட்டாராம் கச்சத்தீவு நமக்கு இல்லையான்னு. இப்போ அதிர்ச்சி ஆகுறாங்க ரொம்ப. அப்போ இந்த இந்த சிக்கல் பார்த்தீங்கன்னா இது காங்கிரஸும் திமுகவும் விட்டு கொடுத்துருச்சு. எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தாறு வரைக்கும் அவங்க அந்த மாற்றி மாற்றி ஒப்பந்தங்களை போட்டு கச்சத்தீவுல விட்டு கொடுத்துட்டாங்க. நமக்கு அங்கே இருந்த மீன்பிடி உரிமையும் வலைகளை உலர்த்தி கொள்கிற உரிமையும் நம்மை விட்டு பறி போயிருச்சு. இப்போ அவன் முழுமையாக அடிச்சு விரட்டுறான். எண்ணூற்றி நாற்பது மீனவர்கள் இது வரைக்கும் இறந்துருக்குறாங்க. ஆயிரக்கணக்கான மீனவர்கள் உடல் ஊனமுற்றிருக்கிறாங்க. பலாயிரம் கோடிக்கு வந்து மீனவர்களுடைய பொருளாதாரம் நாசமாக. அதுக்கு பிரதிபலனாக இந்தியா வந்து இலங்கையிடமிருந்து வாட்ச் பேங்க் என்ற ஒரு பகுதியை வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்குது. இந்த திருவனந்தபுரம் மீனவர்கள் பெரிதும் பய அவங்க பயன்படுத்துறதுக்கு தான் அந்த பகுதி செயல்பட்டு இருக்கு.
அப்போ அப்படி பார்த்தாலும் இப்போ கிட்டத்தட்ட இடுக்கி மாவட்டம் நம்மளை விட்டு போன கதை தான். அதை எப்படி நம்ம நம்மக்கிட்ட இருந்து இந்திய இந்திய தேசியம் பேசி இடுக்கி மாவட்டத்தை வாங்கி அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு நம்மளுக்கு முல்லை பெரியாற்று சிக்கலை ஏற்படுத்தி விட்டுருக்காங்களோ, அதே போல் அப்போ கச்சத்தீவை கொடுத்துட்டு அவன்கிட்ட இருந்து வாஷ் பேங்கை யாருக்காக வாங்கியிருக்காங்கன்னா கேரளாவை சேர்ந்த மீனவர்களுக்காக வாங்கியிருக்கிறாங்க. அவன் சுகபோகமாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ நான் என்ன பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனைனா, என்னுடைய தமிழ்நாட்டு மீனவன் கச்சத்தீவு பக்கமும் போக முடியாது, வாட்ச் பேங்க் பக்கமும் போக முடியாது. ஆனால் பறி போனது தமிழருடைய சொத்து. என் சொத்தை நான் கொடுத்துட்டு அங்கே போனால் அவன் மீதி அவன் என்னை தூக்கி போட்டு சுடுவான். இந்த பக்கம் போனால் என்னை கேரளா மீனவன் என்னை விரட்டி விரட்டி அடிப்பான், ஏன் எல்லைக்குள்ளே எதுக்குடா வரேன்னு. அப்போ இங்கே இழுச்சா பயல் ஆக்கப்பட்டிருக்கிறது தமிழர்கள் தான். அப்போ இது இதுக்கு வந்து இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் என்ன என்ன முடிவு சொல்ல போகிறாங்க, இந்த சிக்கலை எப்படி தீர்க்க போகிறாங்க? அப்போ நீ கச்சத்தீவை வாங்கி கொடுத்தல, அப்போ கச்சத்தீவுக்கு பதிலாக என் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு அப்போ வாட்ச் பேங்கை நீ ஒப்படைக்க தயாராக இருக்கிறியா? அதை மலையாள மீனவர்கள் அனுமதிப்பார்களா? இதை வந்து தேசிய கட்சிகள் பேசுமா? இதை திராவிட கட்சிகள் பேசுமா? இப்போ இதுதான் நமக்கு இருக்கிற சிக்கல். இதை தமிழ் தேசிய தளத்தை தவிர வேற யாரும் பேச மாட்டாங்க. இந்த சிக்கல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. அவங்க இப்போ அவதூறுகளை கெ கிளப்பி விடுறது, வேற எதையாவது ஒரு க உப்புக்கள் கூட பிரயோஜனம் இல்லாதது. சீமான் அப்படி பேசிட்டாரு, அவர் இப்படி பேசிட்டாரு, மணியரசன் இப்படி பேசிட்டாரு, களஞ்சியம் இப்படி பேசிட்டாரு, கௌதமன் இயக்குனர் கௌதமன் அப்படி பேசிட்டாரு. இந்த மாதிரி வந்து தமிழ் தேசிய ஆற்றல்கள் மீது என்னத்தையாவது சேற்றை வாரி பூசுவாங்களே தவிர அவங்க இந்த மக்களுக்காக எழுப்புகிற குரலையும் அவங்க இந்த மக்கள் பிரச்சனைகளுக்கு கேட்கிற கேள்விகளையும் இன்னைக்கு வரைக்கும் இந்திய தேசியமும் திராவிடமும் பதில் சொன்னது கிடையாது. அப்போ இந்த சிக்கல்களை யார் தீர்க்கிறது? இது இந்த இது இதுக்கான முடிவு எங்க இருக்கு? இதுக்கான முடிவுகள் அனைத்துமே தமிழ் தேசிய அரசியலில் மட்டும்தான் கிடைக்கும். திராவிட அரசியல் இத்தனை ஆண்டு காலம் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே திராவிடத்துக்கு வாக்கு செலுத்தி திராவிடத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டோம். நான் உட்பட எல்லாரும் கொண்டாடிட்டோம். அதனுடைய விளைவை நாம் அனுபவிச்சிட்டோம், முழுமையாக அனுபவிச்சிட்டோம். நான் நான் படித்தது திராவிடத்தாலேன்னு வச்சுக்கிட்டாலும் கூட என்னுடைய வேளாண் உரிமை பறிபோனதும் திராவிடத்தால் தான். என் முல்லை பெரியாற்று உரிமை போனது, நான் மேலூர் பகுதியில் விவசாயம் பண்ணுறேன். என்னுடைய முல்லை பெரியாற்று உரிமை இன்னைக்கு சி முல்லை பெரியாறு அணைக்கட்டின் உரிமை எனக்கு சிக்கலாகி நிற்கிறது திராவிடத்தால் தான். என் ஆத்தா பொண்ணுக்கு, என் அப்பத்தாளுக்கு, தாத்தனுக்கு கஞ்சி ஊற்றுன அந்த முல்லை பெரியாறு அணைக்கட்டு இன்னைக்கு சிக்கலாகி நிற்கிது. அப்போ என்னுடைய வெள்ளாமை காடு எப்படி வேணாலும் ஆயிட்டு போட்டுன்னு நான் விட்டுட்டு போய் நான் எவ்வளோ மெத்த படிச்சும் அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. எனக்கு படிக்கிற உரிமை எப்படி ஒவ்வொரு மானுடனுக்குமான உரிமையோ அதே போல் ஒவ்வொரு மண்ணுக்குமான உரிமை அது முப்போகம் விளைய வேண்டியது. அது மண்ணினுடைய உரிமை, அது விளைய விளைஞ்சு நிற்க வேண்டியது. அந்த மண்ணினுடைய உரிமையை அழிச்சுட்டு எனக்கு இங்கே எந்த எந்த சமூக நீதியும் எனக்கு தேவையில்லை. எல்லாத்தையும் எடுத்துவிட்டு இப்போ என்ன, எனக்கு சமத்துவ சுடுகாடு மட்டும் கொடுத்து எனக்கு என்ன பண்ண போறீங்க? எல்லா உரிமையும் போச்சு.
இதை மட்டும் வச்சு நான் என்ன பண்ணேன், எஞ்சி இருந்தது அந்த கல்வின்னு ஒன்று எனக்கு வச்சுருந்தேன். இப்போ அந்த கல்வியையும் மாநில பட்டியலை தூக்கி மத்திய ஒத்திசைவு பட்டியலுக்கு அனுப்பிச்சி விட்டுவிட்டேன். இப்போ எல்லாத்துக்கும் தேர்வு அவன் நடத்த போகிறேன், நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த திராவிடத்தால் நம்ம பொம்பளை பிள்ளைய மாறாப்ப காப்பாற்ற முடியலங்க. திராவிடத்தால் இந்த நீட்டு தேர்வுல போகிறப்ப நம்ம பொம்பளை பிள்ளைகளை படுத்துகிற பாடு சோதனைன்ற பேரில் அதில் குறைந்தபட்ச திராவிடத்தால் நீட்டு தேர்வை தான் உன்னால் ரத்து பண்ண முடியல, காட்டி கொடுத்துட்ட. நீ சேர்ந்தான் கொண்டு வந்தால் காட்டி கொடுத்துட்ட. அதில் சோதனைங்கிற பேரில் என் பொம்பளை பிள்ளைகளை என்ன பாடுபடுத்துறேன்? மாறாப்பு போட்டு போகக்கூடாது நீட் தேர்வுக்கு. நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு, வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு மாறாப்பு தான் ரொம்ப ரொம்ப உயிர் மாதிரி. ஆனால் மாறாப்பை எடுத்து வச்சுட்டு போன்றான். அந்த உள்ளாடைகளில் இருக்க ஊக்கு ஏதாவது பிரத்யேகமாக வேறு ஏதாவது ஒரு த த பொருளில் தயாரிக்கப்பட்டதாக இருந்தால் அது ஏதாவது ஒளி கொடுத்துருச்சுன்னா, அவங்க சோதனையில் கொடுத்துருச்சுன்னா அந்த உள்ளாடையை கழட்டி வைன்றான். பொம்பளை பிள்ளையினுடைய மாறாப்பை காப்பாற்ற முடியாத துப்புக்கட்ட திராவிடம் தான் இன்னைக்கு இருக்கு. அது அப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்? இது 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 எல்லாவற்றையும் கேட்கறது தான் தமிழ் தேசியம். எல்லாரும் சொல்லுவாங்க தமிழ் தேசியம் வந்து திராவிடத்தினுடைய ஒரு கூறு அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியத்தில் ஒரு சிறிய பகுதி தான் திராவிடம். ஏன்னா அவங்க சமூக நீதியை தவிர வேறு எதையும் பேசுறது இல்லை. திராவிட தமிழ் தேசியம் எல்லாவற்றையும் பேசும். சமூக நீதி பேசும், என் வாழ்வியல் உரிமையை பேசும், என்னுடைய மொழி உரிமையை பேசும், என் பண்பாட்டு உரிமையை பேசும், என்னுடைய கல்வி உரிமையை பேசும், என்னுடைய தொழில் உரிமையை பேசும், எல்லாவற்றையும் பேசும். நீ சமூக நீதி மட்டும் பேசிட்டு மொத்தத்தில் முடிச்சு விட்டு போயிடுவ திராவிடம், வேற எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். இன்னைக்கு அதனுடைய விளைவு எங்கே போய் நிற்கிது? நான் நீ மார்வாடிகளுடைய பாதுகாவலனாக இருந்து இருந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் சுவரட்டி விட்டுறான். குஜராத்தையும் திருப்பூர் திருப்பூரையும் கோயம்புத்தூரையும் யூனியன் பிரதேசமாக மாற்றி பிரிச்சுட்டு அதை குஜராத் மாநிலத்தோட நிர்வாகத்தில் சேர்த்து விட்டுருங்கன்றான். அப்போ இந்த துணிச்சல் எங்கேருந்து வந்தது? யார் அவங்களுக்கு இவ்வளோ காலம் பாதுகாப்பு அரணா விளங்குனதுங்க? யார் எப்படி வந்தது? அண்ணாமலை மட்டும் காரணம் இல்லை, இதுக்கு காரணம் கருணாநிதியும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எல்லாரும் தான் காரணம், எடப்பாடியும் எல்லாரும் தான் காரணம். இவங்க எல்லாரும் அவங்களுக்கு பாதுகாப்பு அரணா இருந்ததுனால இப்போ அவனுக்கு அவனுக்கு துணிச்சல் கூடுது. தமிழ்நாட்டை பிரித்து குஜராத்தோட சேருன்றான் ஒரு பகுதியை. அப்போ இன்னொரு பக்கம் அண்ணாமலை த இந்தி திணிப்பு போராட்டத்தை வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக நடந்த போராட்டத்தை பிஞ்சு போன செருப்புன்னு பேசுகிறேன். இந்த துணிச்செல்லாம் யார் கொடுத்தது? அப்போ இது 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 எதையுமே கண்டுக்காம தமிழ்நாட்டை முழுமையாக காட்டி கொடுத்துட்டு போனதான் திராவிடம். அந்த கோபத்தில் இன்னைக்கு வளர்ந்து வருவது தான் தமிழ் தேசியம்.